அனைத்து நண்பர்களுக்கும் காலை வணக்கம். ஆலம்பரை மீனவன். இப்போ நாங்கள் எங்கே போயின்னு கடலில் தொழில் பார்க்க போயின்னு இருக்கோம். நம்ம நண்பர் அவர் ஆசையாக ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு சொன்னார். அவருக்காக ஒரு வீடியோ. இப்போ நம்ம காலையில் என்ன சாப்பிட போகிறோன்றதையும் உங்களுக்கு காட்ட போகிறோம் நண்பர்களே. பாருங்கள், பழைய சாதம், பச்சை மிளகா, வெங்காயம், இதெல்லாம் தான் நாங்கள் காலையில் டெய்லி கம்பல்சரி சாப்பிடுவோம். ரொம்ப நல்லாயிருக்கும் இது. அதுவும் கடல் மேலே சாப்பிட்றது இன்னமும் சூப்பராக இருக்கும். நம்ம இப்போ சாப்பிட்டு முடிச்சாச்சு. முடிச்சுட்டு நம்ம டிரைவிங் பண்ணுறதுக்கு போயாச்சு. ஆனால் எல்லோரும் சாப்பிட்ணும்ல, அதனால் நம்ம இப்போ போட்டை ஓட்டிகிட்டு வந்துன்னு இருக்கோம். எல்லோரும் சாப்பிட்டு முடிக்கிற வரைக்கும் நம்ம தான் டிரைவிங் பண்ணுவோம். இப்போ போட்டு நம்ம டிரைவிங் பண்ணாலே கொஞ்சம் ஸ்பீடாக தான் போவோம். எப்படி இருக்குன்னு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. இப்போ கடலில் உங்களுக்கு போட்டு ரன்னிங்கில் போகிற போட்டை இப்போ நாங்கள் காட்டிகிட்டு இருக்கோம் பாருங்கள் உங்களுக்கு. வீலர்ஸ் ரூம் இதுதான். நம்ம நண்பர்கள் பாருங்கள், சாப்பாடு சாப்பிட்றதுக்காக தயாராகின்னு இருக்காங்க.